தமிழக வானிலை ஊடக நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழு மாலை பதிவு செய்யப்படும் துல்லிய வானிலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாட்டிலே
மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவை இன்றைக்கும் கொடுத்தது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா டெல்டா மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டாரம், அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணல்மேடு, ஜெயங்கொண்டம் சுற்றுவட்டார பகுதி, மேலும் திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியாம் நன்னிலம், குடவாசல் மற்றும் நீடாமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளிலே மழைப்பொழிவை கொடுத்தது. பெரும்பாலும் ஒதுக்குதல் இல்லாமல் பரவலாக தான் மழைப்பொழிவை கொடுத்தது. ஓரிரு இடங்களில் ஒதுக்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு அப்படிக்கு திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் கடலூர் இங்கெல்லாம் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தது. மேலும் உள் மாவட்டங்களாகிய சேலம் சுற்றுவட்டார பகுதி, பெரம்பலூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளிலே இன்றைக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி பதிவாகும் என எதிர்பார்த்திருந்த நிலையிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஈரோடு, கரூர் மாவட்ட எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க சாதக அமைப்பு ஏற்படும். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, பரமக்குடி, கமுதி, விளாத்திக்குளம், சாயல்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதே போல தான் நாளைக்கு மழைப்பொழிவு. நாளைக்கு எங்கே மழைப்பொழிவு இருக்குன்னு பாருவோம். நாளைக்கும் டெல்டா மாவட்டம், குறிப்பாக தெற்கு டெல்டா, கோடியக்கரை மற்றும் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடங்கி அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிற அதிரமாம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த பகுதிகளுக்கு கொடுத்து அப்படியே தஞ்சாவூர் தலைநகருக்கும் கொடுக்கலாம். திருவாரூர் வடக்கு பகுதியிலும் இருக்கலாம். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் வடக்கு பகுதிகளிலும் மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனால் தென் மாவட்ட தெற்கு பகுதிகளில் சற்று கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா வேதாரண்யத்திலிருந்து உள்ள வேதாரண்யம், பட்டுக்கோட்டை, அதிரமாம்பட்டினம், பேராவூரணி இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர பகுதிகள் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை இரவு இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஓரிரு இடங்களில் கனமழை வாய்ப்பும் தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா திருநெல்வேலி மலையோர பகுதிகள், ஊத்து, நாலுமுக்கு இந்த பகுதிகள், மதுரை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதி மற்றும் தென்காசி, தேனி, திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் நாளைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதியும் தென் மாவட்ட எல்லையோர பகுதி, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மழைப்பொழிவு எட்டாம் தேதி வரை பதிவாகி கொண்டிருக்க ஒன்பதாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். எப்போ வேணாலும் மழைப்பொழிவு இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேலாம் எப்போ வேணாலும் மழைப்பொழிவு மழைப்பொழிவு இருக்கும். கணிக்க முடியாத மழைப்பொழிவு, ஓடும் மேக மழைப்பொழிவாக இருக்கும். பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அதன் பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிகழ்வு மழை, மியான்மர் சென்று கரை கடந்து திரும்பி தெற்கு நோக்கி வந்ததில்லை அந்த நிகழ்வும் தென்சீன கடலில் கரை கடந்து கல்மேகி புயலின் செயலிழந்த பகுதியோடு இணைந்து இருபத்தி மூ இருபதாம் தேதிக்கு பிறகு அது தமிழ்நாட்டிலே மேலும் வலுவடைந்த மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இனி தினசரி மழைப்பொழிவு, ஒன்பதாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மழைப்பொழிவு, எட்டாம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, பதினைந்தாம் தேதி பிறகு பதினைந்தாம் தேதியிலிருந்து நிகழ்வு மழைப்பொழிவாக மாறிடும். இருபதாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்த மழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான் அறிக்கை.
அடுத்த அறிக்கையில் மேலும் துல்லியமாக விளக்குகிறேன். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.